எவன் எவன் கண்ணில் மூச்சமோ தெரில. 3 மணி நேரம் ஆச்சு, மாங்கு மாங்குன்னு அடிக்கல. காய்ஸ், விரால் பிடிச்சி சாப்பிட்லான்னு வந்தால் விரால் எங்களை செஞ்சிச்சு காய்ஸ். ஹெவி சைஸ் காய்ஸ், தூக்கவே முடியல. ஒருத்தன் போகும்போதே கேட்டான், அவங்களுக்கு மட்டும் எப்படி தலை போட்டவனே அடிக்குதுன்னா. கூட வந்துருந்தானே செத்துட்ருப்பான் அன்றைக்கி. 3 மணி நேரம் மாங்கு மாங்குன்னு ஆச்சு, ஒன்றுமே இல்லை. ஆனால் பார்க்குற எல்லாத்துலேயும் குதிக்குது காய்ஸ். ஹெவி காய்ஸ் சைஸ், தூக்கவே முடியல. மேக்ஸிமம் ஒரு 3 kg இருக்கும்.
ஆமா, அது ஒரு 3 kg.
ஒரு கோடி இப்போ 1 கோடி செலவு பண்ணி சொல்ல இப்படி தான் ஆகிடும் சொல்லும் போது. ஐயோ ஐயோ. ஆனால் நீ நல்லா செஞ்சிச்சு நீ விரால் மீன். நான் என்ன பண்ணுறேன், இல்லைன்னா நான் போயிட்டு உள்ளே மூழ்கி எடுத்துன்னு வந்துடுறேன், வாயில மாட்டுரு. Guys 90 kilo size guys, heavy size guys விராலு. அதான் வயிறு எரியுது. இலை கலெக்டரு வயிறு எரியுதுல. இந்த விரால் மீன்லாம் பார்த்தனேயா நிற்க வச்சு நாக்கு பிடிக்கிற மாதிரி கேட்பேன். ஒரு மனசாட்சி வேணாம், மாங்கு மாங்குன்னு அடிக்கிறான். ஒருத்தனாவது வந்து தலைவரா நீங்கள் போடுங்க நான் வாய் வைக்கிறேன். ஒன்று கூட வரலையே, செத்துட்டான் சேகரு. கை வலி வந்தது தான் மிச்சம். நான் பார்க்குற எல்லா இடத்துலையும் குதிக்குது. டமால் டமால் குதிக்குது, ஆனால் வாய் தான் வைக்க மாட்டுது.
எல்லாம் உஜாலால இருக்குது.
ஒருத்தன் சொன்னா தலைவரா போங்க பயங்கரமாக அடிக்கும், பை ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம் அரை மணி நேரத்தில் அப்படின்னா. அவனை தான் தேடினுக்கிற மாட்டில்.
எங்க எவ்வளோ ஒரு ஊருக்காரன்.
அதான் எவன் எங்கே போனாலும் தெரியல தலைவர். சரி, ஆனால் மீன் இருக்குது, எடுக்க மாட்டுது. இருக்கிற எல்லா கலரையும் போட்டு பார்த்தாச்சு. இன்னும் வானவில் கலர் தான் போடணும்.
ஏன்?
ம் வெறியாகுது. ஒருத்தன் அடிக்கிறானே போவோம், சரி வாய் வைப்போம், எதுவும் கிடையாது. வரானா வரானா இப்படி தான் பின்னாடியே வருது, வந்து ஆசையை காட்டு போய்து அடிக்க மாட்டுது. இன்றைக்கி ஒரு ஃப்ரை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசையாக வந்தோம். ஆனால் அது நீ நம்மளை ஃப்ரை பண்ணி அமிச்சது வேற ஆள். வரட்டா வரண்டா மாப்பிள்ளை போயிட்டு வரா அப்படின்னு சிக்குவனா நான் அப்படின்றான். அதான் வயிற்றுச்சல் ஆகுது காய்ஸ். 3 kg சரியான சைஸு. ஆ ப்ரோ செடி தான் வருதா? நான் கூட மீன் தான் வருதுன்னு பார்த்தேன்.
வரும் வரும், மீன் தானே வரும்.
அதான் ஒரு சின்ன பொடி மாசு கூட மாட்டல, கண்ணு கூட செய்யல.
வீட்டுக்கு டின்னருக்கு வரும். கண்ணு கூட அடிக்கலையே. ஏய்,
ஆனால் அவ்வளோ மீன் காலு கவட்டி காடியெல்லாம் பூந்து ஓடுது. அதான் மாப்பிள்ளை கொஞ்சம் கால் எடு நான் போயிட்டு வரேன்னு நான் கேட்குறேன். அப்பா ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, தயவு செஞ்சு வாயிலேயாச்சும் எடுத்து வச்சிங்கப்பா ஃப்ராகை, நான் கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு காலில் விழாத குறையாக கெஞ்சுறேன்.
ஒரு அடியாவது அடிக்குது பாரு.
அதான் ஒன்று கூட அடிக்க மாட்றான். உங்கள் காலில் ஊற உங்கள் காலில் ஊறன்ற எவனுமே வாய் வைக்க மாட்றானுங்க. ஆ ஒருத்தவங்க மாங்க மாங்க ஆச்சு, ஷோல்டர் வலி தான் வந்தது தான் மிச்சம்.
இப்படியே பஸ்ன்னு வச்சுக்க.
விடிய போச்சுன்னா போகிற வழியிலே வேணா விற்பான் 100 ரூபாய்க்கு ரெண்டு. நான் வாங்கி போட்டு வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு நீ நான் பிடிச்சேன்னு சொல்லி பில்டப் பண்ண வேண்டியதான்.
சரி, எங்களை ஒரு சூர்யா முதுக இப்படியா எனக்கு கை.
அதான் அப்படி தான் ஆகிடும். ஒரு நாள் அப்படி இருந்தால் பரவாயில்ல, எல்லா நாளுமே அப்படி தாங்குது. நல்லா வச்சிருந்தது, எவன் கண்ணு வச்சானே தெரில. வெறுப்பாகுதுடா. ஏன்னா தவளை இவ்வளோ புடுறா, ஏன்னா அது கூட வாய் வைக்க மாட்டுது, வந்தால் எகிரி ஓடுது.
அட அது கூட புடிக்க மாட்டேங்குது.
இந்த விரால் எங்கே தாங்கன்னு தெரில. லைனாக நிற்க வச்சு
காலைல வந்து
காலில் தான் ஊனும் போகுது. வாங்க உங்கள் காலில் ஊற வந்து வாய் வைங்க, வாயில் பிடிங்க ஃப்ராகை தயவு செஞ்சு. வரீங்க போகிறீங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேம்மா நான். சத்தியமாக இன்னைக்கு மாதிரி எந்த நாளுமே அமையல, ரொம்ப ஒஸ்டான நாள். ஒன்றாச்சும் ஏறும் பார்த்தா ஒன்று கூட ஏறல.
வாங்க வாங்க வாங்கிறதுக்கு வாங்க
வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க.
அப்படின்னு நம்மள வாங்கிச்சுங்க. தோட்டத்துல கூட இது
போட்ட இடத்துலலாம் எகுறுது, எங்கே அடிக்குதுங்க? ஃப்ராகை காரி துப்பாத குறை தான். அடா அதுவாச்சும் பரவாயில்ல. அந்த பையன் சொல்கிறான்ல, அண்ணா கெண்டை போட்டால் கெண்டை எடுத்து சாப்பிட்டு துப்பி வச்சுட்டு போகுதுனான்றான். அப்போ எவ்வளோ உஷாராகுது பாரு. அந்த சொன்னான் பாரு காய்ஸ், ஹெவி சைஸ் காய்ஸ், போங்க காய்ஸ் 3 kg அப்படின்னு. நான் முன்ன பின்ன 3 கிலோ பார்த்துட்டானா இல்லையான்னு தெரில. விரால் எவ்வளோ வளர்னு கூட தெரில. சொல்கிறான் அடிச்சு விட்றான் நம்மக்கிட்டே, போங்க காய்ஸ் அந்த பக்கம் போங்க காய்ஸ் அப்படின்னா. அந்த நல்லவனை தான் தேடினுக்கிறேன் நானும். என்னடா மிஷின் சவுண்டு கேட்குதா?
என்ன பாடுறாரு?
ஆ டேய், இல்லைன்னா வந்ததுக்கு அந்த 2 நீர் பறவையாச்சும் புட்றா. அம்மா வெறுப்பாகுது. இதில் வார இந்த சேத்துல ஊந்து ஏறி ஒன்றாச்சும் ஒரு மனிதாபிமானப்பட்டு இவ்வளோ தூரம் அடிக்கிறானே. இப்போ எல்லாரும் பார்த்துங்க, விரால் அடிக்கிறது இப்படி தான் இருக்கும். போட்ட உடனேலாம் அடிக்காது விரால். மாட்டிக்கிச்சாடா அதெல்லாம். வலிடா வலிடா, ஹெவி சைஸா வந்ததுக்கு செடியாச்சும் வலிச்சு போடுறான். நிம்மதியாக போவான் வீட்டுக்கு.
பார்க்குற எல்லாருமே பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் அடிக்கும், ஒரு நாள் அடிக்காமல் கூட போயிடும். அதனால் மிஷின் வாங்கினவொடனே போட்டவொடனே அடிக்குது அப்படிலாம் நினச்சி ஆர்வ கோளாறுலாம் வாங்கிடாதீங்க. நாங்களாம் இதோட பைத்தியமாலாம் சுற்றிக்கிறோம் வெறுப்பாகி. அவன்லாம் இன்னும் பாதி பைத்தியமாகவே ஆகிட்டான். ஒரு மீன் அடிக்காமல் வரமாட்டேன்னு வச்சுன்னுக்குறான். 3 மணி நேரம் முடிஞ்சு 4வது மணி நேரம் ஆக போகுது. நானும் வாடா போகலான்றேன், மாட்டாதுன்றேன். ஒன்றாச்சும் அடிச்சுட்டு தான் வருவோன்றான். எனக்கு தெரிஞ்சு நைட்டு ஃபுல்லாக அடிச்சா கூட ஒன்று கூட ஏறாது போல். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஐ, இந்தா இருக்கு. ஒரு போட்ட இடத்துல கூட குதிக்குது. ஒன்னாச்சும் வந்து வாய் வைக்குதா? டேய் வாடா, மழை தாண்டா வந்து வீட்டையாச்சும் போய் பார்த்து சேரும்டா. சரி, விரால் மீன் பரிதாபங்கள்னு போட்டுற வேண்டியதா இன்னைக்கு. இந்த விரால் மீன் தலைவர்லாம் எங்கே இருப்பாங்க இங்கே? அவர் கூப்பிடு, கேட்கணும் அவங்க. இல்லடா அஷ்டானடா. ஐயோ தவளை ஆடாதயா நடுவில்.
நடுவுல தவளை வந்துச்சுடா. சைஸ்டா.
அட போடா, நீ வேற இப்படி தான் சொல்லுங்கிற 3 மணி நேரமா. சைஸு சைஸுன்ற நீ அவன மாதிரி காய்ஸ் ஹெவி சைஸ் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு காய்ஸ் அப்படின்றான். கேட்டால் நடுவில் தவளை வந்துட்டுக்கிறான். அட போங்கய்யா, நீங்களும் வேணாம், உங்கள் மீனும் வேணாம்.
சைஸ் காய்ஸ் மிஸ் ஆயிடுச்சு காய்ஸ்,
காய்ஸ் வயிற்றுலாம் ஆகிடும் காய்ஸ், வயிறு எரியுது காய்ஸ். ஒரு பாவம் பாச்சோம், பாவம் பச்சை பார்க்க வேண்டாமா? ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி ஆயிடுச்சு. சத்தியம். காலைல 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கல்லாத்தி செடி மூலையாண்ட அங்கிட்டு ஆரம்பித்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு சவர் வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். ஒருத்தன் எடுக்கல.
ஏதோ அவனா பாவப்பட்டு போன எத்துது, அது ஊடால வந்து தவளை சேர்த்து
எத்துது அதையும் நடுவில் ஊடால தவளை வந்து கெடுத்து விட்டுச்சு.
சோலி முடிஞ்சு.
வாடா போய் இருக்கிற எனர்ஜிலாம் போயிடுச்சுடா. ஒரு லெமன் ஜூஸை குடிச்சிட்டு கிளம்புவோம்.